நம்பிக்கையின் நாயகனை நோக்கி காலை ஜெபம். நம்பிக்கையின் நாயகனே என் இறைவா, நம்பியவர்களை கைவிடாத எபினேசரே, வாழ்வளிக்கும் வள்ளலே, நோய் தீர்க்கும் வல்லமை உடையவரே, சத்துருக்களின் மேல் அதிகாரம் உடையவரே, விடுதலை தரும் வெற்றி நாயகனே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியே, விண்ணக மண்ணக வாசலே, மனிதனை மீட்க வந்த மீட்பரே, இரட்சகரே, நல் ஆயனாக இருப்பவரே, நல் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்பவரே, தண்ணீரண்டை கூட்டிச் சேர்ப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பாதைக்கு விளக்காக வழிகாட்டும் தீபமாக இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீதின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படும் சவுலை காண்கிறோம். அது இன்றும் நம் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் வன்கண்களுக்கு விலக்கி காத்தருளும் ஆண்டவரே. சாதாரண மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டபோது அவரிடமிருந்து உடல் பிணி நீங்கி சுகம் பெற்றதையும் அவர்கள் அவரது ஆசியை பெற்றுக்கொண்டதையும் போல எங்களிடையே இருக்கும் பிணிகளை நீக்கி ஆசி வழங்கிட வேண்டுமென்று ஜெபிக்கிறோம். தாவீதும் கடவுளையே நம்பியிருக்கிறேன், எதற்கும் அஞ்சேன் என்று திருப்பாடல் ஐம்பத்தி ஆறில் பாடுகிறார். நாமும் ஆண்டவரையே நம்பியிருக்கிறோம் என்று அறிக்கையிட்டு நலத்தை வளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டி ஜெபிக்கிறோம். எசாயா இருபத்தி எட்டு பதினாறில் நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான் என்பார் எசாயா இறைவாக்கினர். நாமும் இமானுவேலராக இருக்கும் இயேசு நம்மோடு இருக்கிறார். இந்த உலகில் இருக்கும் அவனை விட எனக்குள் இருப்பவர் பெரியவர் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இறை வார்த்தைகளை வாழ்வாக்கி உமது மனநிலையில் சோதனைக்கு உள்ளாகாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொன்ன உமது வார்த்தையின்படி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தாழ்த்தி தந்து ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.